قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் பெரும் திரளாக இங்கே குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே மௌலிதும் மீலாதும் என்ற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறீர்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாக இருப்பதால் இந்த மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரால் மீலாது விழா கொண்டாடப்படுவதால் இந்த மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் மௌலிது பாடல்கள் பாடப்படுவதால் இது பற்றி Islam த்தினுடைய நிலை என்ன? இதற்கெல்லாம் மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறதா? இவற்றை செய்வதால் மறுமையிலே நன்மை கிடைக்குமா? இந்த மார்க்கத்தில் உள்ள நல்லறங்களில் ஒரு நல்லறமாக கருதப்படுமா என்பதையெல்லாம் திருக்குரான் நபி வழியுடைய சான்றுகளின் அடிப்படையிலே அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மீலாது விழா நடத்தக்கூடியவர்களும் மௌலிது பாடல்கள் பாடக்கூடியவர்களும் அதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும், அதற்காகத்தான் இந்த மீலாது விழாக்களை நாங்கள் கொண்டாடுகிறோம், அதற்காகத்தான் மௌலிது பாடல்களை பாடுகிறோம். இதை உங்களுக்கு முதல் ஆதாரமாக எடுத்து வைப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்பதிலே உலகத்தில் எந்த முஸ்லிமுக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களிலே ஒருவர் தன்னுடைய பெற்றோரை விடவும் தன்னுடைய பிள்ளைகளை விடவும் உலகத்து மாந்தரை விடவும் என்னை அதிகமாக நேசிக்காதவரை மூமினாக இறை நம்பிக்கையாளனாக ஆக முடியாது. நபிகள் நாயகத்துடைய பிரகடனம். ஒருவன் இந்த இஸ்லாமிய வட்டத்திலே நுழைய வேண்டும் என்று சொன்னால் அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும்? தன்னுடைய தாயை விட நேசிக்க வேண்டும், தந்தையை விட நேசிக்க வேண்டும், உலகத்தில் உள்ள அனைவரை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்காதவரை அவன் மூமினாக ஆகவே முடியாது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கும் பொழுது அவர்களை நேசிக்க கூடாது என்று யார் சொன்னாலும் அவர்கள் Islam த்தை விட்டு வெளியேறியவர்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது எப்படி? அங்கதான் தப்பு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இப்போ நம்ம நேசிக்கிறோம். இன்றைக்கு மீலாது தேவையில்லை என்று சொல்லக்கூடிய நாம், மௌலுது கூடாது என்று சொல்லக்கூடிய நாம், அது ஓதுவது பாவமான காரியம் என்று சொல்லக்கூடிய நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோமா இல்லையா? எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒரு காரியத்தை ஜமாஅத்து தடுக்கிறது, அடக்குமுறை செய்கிறது. அதை எதிர்த்து நின்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் காப்பாற்றுவதற்கு தியாகம் செய்கிறோம். இது எதற்காக செய்கிறோம்? தொழுகையிலே நெஞ்சிலே கை கட்டுகிறோம். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் கட்டி தொழுதார்கள். அதுதான் ஆதாரப்பூர்வமான செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதவாறுதான் நாங்கள் தொழுவோமே தவிர, நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் நபிகள் நாயகத்துக்கு மாற்றமாக ஒன்றை செய்திருக்கும் பொழுது அதை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று எவ்வளவு எதிர்ப்புகளை தாங்கிக் கொண்டு அதை நடைமுறைப்படுத்துகிறோம். இது நேசத்திற்கு அடையாளம் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்காக மீலாது கொண்டாடக்கூடியவர்கள், நேசிப்பதாக சொல்லிக்கொண்டு மௌலிது ஓதக்கூடியவர்கள், திருமணங்களை எப்படி நடத்துகிறார்கள் என்று பாருங்கள். அவர்கள் நடத்துகிற திருமணங்களிலே ஆடம்பரங்கள் மிகைத்திருக்கும், வண்ண வண்ண விளக்கு அலங்காரங்கள் போடப்படும், பந்தல்கள் போடப்படும், வேண்டு வாத்திய கச்சேரிகளுக்கு ஏற்பாடு செய்யப்படும், கோடிக்கணக்கான ரூபாய்களை பாழாக்குவார்கள். இவ்வளவையும் செய்துவிட்டு நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத்து என்ற பெயரிலே திருமணம் செய்வார்கள். அந்த திருமணத்திலே பெண் வீட்டாரிடத்திலே வரதட்சணையும் வாங்குவார்கள். ஆனால் இந்த மீலாது மௌலுது எல்லாம் மார்க்கத்திலே இல்லை என்று சொல்லுகிற நாங்கள், ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், Quran ஐயும் நபி வழியை மாத்திரம் பின்பற்றக்கூடியவர்கள், இந்த பணத்திற்கு ஆசைப்பட்டு வரதட்சணை வாங்காமல் அந்த நபிகள் நாயகத்தின் மீது வைத்த நேசத்தின் காரணமாக, அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தின் மீது வைத்த நேசத்தின் காரணமாக, அவர்கள் சொன்ன போதனையின் மீது இருக்கிற நம்பிக்கையின் காரணமாக பெண்களுக்கு மகர் கொடுத்து திருமணம் செய்கிறோமே, அது நேசம். மீலாது கொண்டாடுகிறீர்கள், நபிகள் நாயகம் மகர் கொடுத்து திருமணம் செய்ய சொன்னார்கள் என்றால் அதை கேட்க மறுக்கிறீர்கள். இதான் நேசமா? நபிகள் நாயகத்தை நேசிக்கிறதுக்குத்தான் நீங்கள் மீலாது மௌலுது கொண்டாடுகிறீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சொன்ன வழியிலே நீங்கள் நடக்காமல் இருக்க என்ன தடை, என்ன காரணம்? எதற்காக நபிகள் நாயகத்துடைய சுன்னத்தை எதிர்த்து நிற்கிறீர்கள்? அப்ப நபிகள் நாயகத்தை நேசிக்கணும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதிகம் அதிகமாக நாம நேசிக்கிறோம், அதிகம் அதிகமாக அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறோம். ரபியுல் அவ்வலில் மாத்திரம் 12 நாட்களுக்கு மாத்திரம் அல்லது 12வது நாளுக்கு மாத்திரம் நபிகள் நாயகத்தை பற்றி 4 வார்த்தை சொல்வதை நீங்கள் நேசம் என்கிறீர்கள். 365 நாளும் அந்த மாமனிதரை பற்றி பேசுவதை நாங்கள் நேசம் என்கிறோம். 365 நாளும் அவருடைய வழியிலே நடப்பதை நாங்கள் நேசம் என்று சொல்கிறோம். ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாங்கள் நினைவு கூறுகிறோம். எங்களுடைய தொழுகையிலே நினைவு கூறுகிறோம், எங்களுடைய உடையிலே நினைவு கூறுகிறோம், எங்களுடைய நடையிலே நினைவு கூறுகிறோம், எங்களுடைய வியாபாரத்திலே நினைவு கூறுகிறோம், எங்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே நினைவு கூறுகிறோம், எங்களுடைய திருமணத்திலே நினைவு கூறுகிறோம், எங்களுடைய மரணத்திலே நினைவு கூறுகிறோம். இப்படி எல்லா காரியங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, அதை நான் அப்படியே செய்வேன், ஊர் எதிர்த்தாலும் செய்வேன், உலகம் எதிர்த்தாலும் செய்வேன் என்று உறுதியாக நிற்கிறோமே, அதுக்கு பேர் நேசம். என்னமோ இவங்க சொல்றாங்க மீலாது கொண்டாட வேணாங்கிறாங்க, நபிகள் நாயகத்தை நேசிக்கிறது எங்களுக்கு பிடிக்காது. நம்மளை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறது நமக்கு பிடிக்காதான்.
அவங்களுக்கு தான் நபிகள் நாயகத்தின் மீது ரொம்ப நேசம் இருக்கலாம் என்று சொல்லுகிறார்களே, அவர்கள் வாயளவில் நேசிப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் சொல்கிறோம், நபிகள் நாயகத்தை செயலளவில் நேசியுங்கள், பின்பற்றுவதிலே நேசியுங்கள், அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்வதிலே நேசியுங்கள் என்று சொல்கிறோமே, இதுலதான் உண்மையான நேசம் இருக்கிறது. ஆக நபிகள் நாயகத்தை நேசிக்கணும் என்பதற்கான சான்றுகளை எல்லாம் கொண்டாந்து போட்டு மீலாது கொண்டாடலாம் அப்படிங்கிறாங்க, மௌலுது ஓதலாம் அப்படிங்கிறாங்க. அது நேசம் என்பது இது அல்லன்னு முதல் விளங்கிக்கணும். அடுத்தது என்ன, நபிகள் நாயகத்தை புகழக்கூடாதா? முதல்ல நேசிக்கிறாங்களாம், ரெண்டாவது என்ன பண்றாங்களா, மீலாது கொண்டாடுவதன் மூலமாக நபிகள் நாயகத்தினுடைய புகழை நாங்கள் பறைசாற்றுகிறோம், ஊரறிய சொல்கிறோம். மௌலுது ஓதுவதன் மூலமாக நபிகள் நாயகத்தினுடைய புகழை தலை தோங்க செய்கிறோம். அதுக்கு தான் மீலாது, அதுக்கு தான் மௌலுதுங்கிறாங்க. நீங்கள் மீலாது விழாக்களை பார்த்திருக்கிறீர்களா? பங்கெடுத்திருக்கிறீர்களா? அந்த மீலாது ஊர்வலங்களில் சென்றிருக்கிறீர்களா? அந்த மீலாது விழாக்களுடைய சொற்பொழிவுகளை கேட்டிருக்கிறீர்களா? இவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய புகழை பறைசாற்றுவதற்காக அதை கொண்டாடுகிறார்கள் இல்லை என்று அதை பார்த்தாலே சொல்லிவிடலாம். நபிகள் நாயகம்